Praise the Lord. சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். ஆமென். இங்க பார்த்தோம்னா நம்முடைய ஆண்டவரே நம்முடைய சுதந்திரமும் நம்முடைய பாத்திரத்தின் பங்குமாயிருக்கிறார். அதே போலதான் நாமும் நம்முடைய ஆண்டவருக்கு. உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே கூட, கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய நேசர் நம்முடையவர், நாமும் அவருடையவர்கள். ஆமென். நாம் எல்லோரும் விசுவாசிக்கிறோம் நம்முடைய ஆண்டவர் நம்முடனே கூட இருக்கிறார், நமக்காக இருக்கிறார் என்று. ஆனா அதே போல இன்னொரு ஒரு காரியமும் நம் மனதில் இருக்க வேண்டும். என்னவென்றால் நாம் ஆண்டவருடையவர்கள் என்று. ஆமென். இங்க பார்த்தோம்னா இரண்டும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. என் நேசர் என்னுடையவர், என்னுடைய ஆண்டவர் என்னுடையவர், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவராய்தான் அவர் இருக்கிறார். அதே போல நாமும் அவருடையவர்கள். ஆமென். அதாவது நாமும் நமக்காக அல்ல, நம்முடைய ஆண்டவருக்காக வாழ வேண்டும். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்திருக்கும் பொழுது நமக்காக ஒரு அடிச்சுவடாய், அதாவது ஒரு எக்ஸாம்பிளா நமக்கு வைத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று. ஆமென். அதாவது நாம் வாழ வேண்டிய வழிகளை நமக்கு ஆண்டவர் காண்பித்திருக்கிறார். என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த உலகத்தில் வந்திருக்கும் பொழுது அவருடைய சுய பிரயோஜனத்தை அவர் நாடாமல் பிதாவினுடைய சித்தத்தையே செய்கிறவராய் இருந்தார். அதே போலதான் நாமும் இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சித்தத்தின்படி அல்ல, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய பிதாவினுடைய சித்தத்தையே நாம் செய்ய வேண்டும். ஆமென். இதுவே ஆண்டவருக்கு பிரியமான காரியமாய் இருக்கிறது. ஆகையால் நாமும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்வதே என்னுடைய சித்தமா இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். என்னை உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே, என்னை உருவாக்குங்க ஆண்டவரே என்று நாம் கேட்போம். அவரே அவருடைய கிருபையின்படி நமக்கு இறங்கி நம்மை அவருக்கு உகந்தவர்களாக மாற்றுவார். ஆமென்.